Hi friends, welcome back to Vijis Cool Cooking. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா நெய் மணக்க அந்த கற்பூர வாசனையோட பெருமாள் கோவில் பிரசாதம் தான் பார்க்க போகிறோம். இந்த பிரசாதம் பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம் கோவிலில் ரொம்பவே ஃபேமஸானது. தினமும் பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணுற ஜீரா ரெசிபி. இந்த ஸ்வீட் ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு குயிக்காக செய்யலாம். இப்போ இந்த ஜீரா ரெசிபிக்கு தேவையான பொருள் முதல்ல பார்த்திங்கன்னா கற்கண்டு. இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட். இந்த கற்கண்டு பார்த்திங்கன்னா சின்ன சைஸில் கிடைக்கும், பெரிய சைஸ்லேயும் கிடைக்கும். பெரிய சைஸ் நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சின்ன கப் சேர்க்குறதா இருந்தால் ஒரு கப் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன சைஸில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பில் பொடிச்ச வெல்லம் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை போல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, இது நம்ம கரைச்சி எடுக்கும்போது கரைஞ்சிரும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நீங்கள் எந்த கப்பில் கற்கண்டு வெல்லம் அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் ஓகே. இப்போ இந்த ரவையை நாம் ஒரு 2 ஸ்பூன் நெய்யில் நாம் வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் இந்த டேபிள் ஸ்பூனில் தான் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இது கோவில் பிரசாதம்ன்றதுனால நீங்கள் தாராளமாக நெய் விட்டு கூட செய்யலாம். ஆனால் நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் நெய்லேயே இதை வந்து செஞ்சு முடித்தாச்சு. இப்போ இதை 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் நல்லா வந்து இந்த ரவையை வறுத்து எடுக்கணும். இது ஒரு 3 நிமிஷம் மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தீயாமல் கருகாமல் வறுத்து எடுக்கணும். இப்போ இது வறுத்துட்ருக்கிற அந்த நேரத்தில் இன்னொரு ஒரு பாத்திரத்தில் நீங்கள் எந்த கப்பில் ரவை, வெல்லம், கற்கண்டு அளந்தீங்களோ அதே கப்பில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா சூடுபடுத்தி வச்சுக்கோங்க. இன்னொரு ஸ்டவ்வில் இது நல்லா ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ நாம் ரவை வந்து வறுந்துடுச்சான்னு பார்க்கலாம். நம்மளுடைய ரவை வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு, நல்லா வாசனை வருது. இப்போது இந்த ஸ்டேஜில் நாம் இந்த கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை எடுத்து இந்த வறுத்த ரவையில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறுங்க. ரவையும் சூடாக இருக்கும், தண்ணியும் சூடாக இருக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டு அடுப்பை மொத்தமாக குறைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த தண்ணியை விட்டு நல்லா கலந்து எடுக்கணும். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டிங்கன்னா சிம்லேயே வச்சு செய்யுங்க. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இது வந்து திக்காகிடும். ரவையும் நல்லா சீக்கிரமாக வெந்து கொடுத்துரும். நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றும் போது ஒரு 4-5 நிமிஷம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். நம்ம சுடு தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளுக்கு ரவை வந்து வெந்துடும். இப்போ இது ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு பாருங்கள் நல்லா வெந்து இதை போல் கெட்டியாயிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நாம் அரைச்சி வச்சுருந்த வெல்லத்தையும் கற்கண்டையும் சேர்த்துக்கலாம்.
இதில் மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா கற்கண்டு தான். கற்கண்டு போட்டு செய்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெல்லமும் கற்கண்டும் சேர்ந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. கொஞ்சம் இலகி இதை போல் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருந்திங்கன்னா கெட்டியாகிடும். இப்போ இதுக்கு இடையில நம்ம வாசனைக்காக ஏலக்காயை ஒரு 4 பீஸ் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி வச்சுருந்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கோவில் பிரசாதன்றதுனால இதில் ஒரு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். அந்த கோவில் மணம் இந்த ஸ்வீட்டில் அப்படியே இருக்கும். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க அந்த பச்சை கற்பூரம் சேர்க்குறத. நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி பாருங்கள், நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஜீரா ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கலந்துட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சிம்பிளாக இதில் ஒரு 3 ஸ்பூன் நெய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய் அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து உங்களுடைய தேவைக்கேற்ப நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து சிம்பிளாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் தான் சேர்த்துருக்கேன். நம்மளுடைய கோவில் பிரசாதம் ஜீரா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட் பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை போல் நிறைய ஸ்வீட் recipes நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது. ப்ளேலிஸ்ட் தரேன், செக் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனும் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Until then, bye from Viji.